ஹாய் ஹலோ, நான் உங்கள் LP. Welcome to LP Motto channel. இந்த வீடியோவில் எல்லாருக்கும் நிறைய வாய்ப்புகள் வரும். எல்லார் வீட்டு வாசலையும் உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் கதுவை தட்டும். ஆனால் நிறைய பேர் சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து சாதனை படைக்காமலே தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவங்களை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? எப்படி தெரியுங்களா? எல்லாருக்கும் சரி, கீழ்மட்ட மக்களிலிருந்து உயர்மட்ட மக்கள் வரை, அறிவாளியிலிருந்து அறிவு இல்லாதவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் கடவுள், இயற்கை, பிரபஞ்சம், நீங்கள் எது வேண்டுமானாலும் வைத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு உண்டான வாய்ப்பு வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். அப்போது வாய்ப்புகள் வரும்போது என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அதுவும் தலைமையே அவங்கக்கிட்ட வரும். நீங்கள் நில்லுங்க, நீங்கள் வந்து நின்றீங்கன்னா உங்களை ஜெயிக்க வச்சிடலாம். இண்டஸ்ட்ரியிலோ, ஃபேக்ட்ரிலையோ, ஸ்கூல்லையோ, காலேஜ்லேயோ, எங்கேயோ அரசியல்லையோ ஏதோ ஒரு இடத்துல இவங்களுக்கு வாய்ப்புகள் வரும். அதுவும் தலைமை வாய்ப்புகள் வரும். இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? அதுக்கு நான் குவாலிஃபைடு இல்லை, நான் தகுதி இல்லை, அதுக்கு எனக்கு ஆசை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு உண்டான வாய்ப்பை, தனக்கு வந்த வாய்ப்பை மற்றவர்களுக்கு தாரை வார்த்து விடுவார்கள். அப்படி உருவான தலைவர்கள் சாதனை படைத்தவங்களெல்லாம் இருக்கிறாங்க. அது எப்படிங்க முடியும்? தனக்கு உண்டான வாய்ப்பு எவ்வளோ அழகாக நம்மளுக்கு கடவுள் பிரபஞ்சம் கொடுக்குது. ஆனால் நமக்கு உண்டான வாய்ப்பை மற்றவங்களுக்கு கொடுக்குறோமே, தலைமையே நம்ம இடத்துல தேடணுங்க. வாய்ப்பு நம்மளுக்கு வந்ததுங்க, தலைமை நம்ம நோக்கி வருது. அந்த தலைமைக்கு பொறுப்பேற்காமல நாம் அதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்கிறோமே, எப்படிங்க? ஏங்க, கடவுள் நீங்கள் தகுதியானவர்கள் என்று நினைத்து தான் உங்களுடைய கதவை, உங்களுக்குண்டான வாய்ப்பை உங்களுக்கு தரத்துக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க மனிதர்கள்? கடவுள் எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு தெரியல, எனக்கு மட்டும் கண்ணே திறக்கல, எனக்கு மட்டும் நான் என்ன எந்த நேரத்தில் எந்த காலத்தில் பாவம் பண்ணணும் தெரில, எனக்கு பாவம் மேலே பாவம், துக்கம் மேலே துக்கம், அழுவு மேலே அழுவு வந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதான்னு ஏங்குவாங்க பார்த்தீங்களா? ஆனால் இவர்கள் நிறைய வாய்ப்பு வந்ததை விட்டுட்டு மற்றவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துட்டு ஏங்கின்னு இருப்பாங்க.
புரியுதுங்களா? அதனால் my tears, உங்களுக்கு உண்டான தலைமை, உங்களுக்கு உண்டான வாய்ப்பு வரக்கூடிய சமயத்தில் கெட்டியாக பிடிச்சிக்குங்க, இறுக்கமாக பிடிச்சிக்குங்க, இறுக்கமாக பிடிச்சிக்குங்க. ஒரு நாளும் ஒரு காலமும் ஒரு வினாடியும் அதை நழுவ விடாதுங்க. ஏன் தெரியுங்களா? வாய்ப்புகள் சில நேரத்தில் தான் உங்களுடைய கதவை தட்டும். நீங்கள் அதை பிடிச்சிக்கினீங்கன்னு வச்சுக்கலேன், வாழ்க்கையில் உயரத்துக்கே போகலாம், இமாலய வெற்றி பெறலாம், அனைவராலும் போற்றப்படக்கூடிய தலைவராக கூட வரலாம். இல்லை அனைவரிடத்திலும் ஆளுமை பறைசாற்றக்கூடிய ஒரு பண்பும் குணநலனும் தலைமை பதவியும் உங்களை நாடி வரலாம். ஏன்னா அந்த வாய்ப்பை பிடிச்சிக்கினீங்கன்னா, அந்த வாய்ப்பை இழந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன குட்டிக்காரணம் போட்டாலும், நீங்கள் எவ்வளோ பக்தியாக இருந்தாலும், நீங்கள் எவ்வளோ முயற்சி செய்தாலும் அந்த நல்ல வாய்ப்பு உங்களிடத்தில் திரும்பி வராது. வந்தாலும் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி அனுபவத்தில் நிறைய பேர் விட்டவங்க, சரித்திரத்தை நழுவ விட்டவங்க, தலைமை பதவியை நழுவி விட்டவங்க, நல்ல வாய்ப்புகளை நழுவ விட்டவங்க போய் கேட்டு பாருங்கள், நிறைய பேர் இருப்பாங்க. ச்சே, எனக்கு இந்த வாய்ப்பு வந்துச்சு, நான் தான் ஓடி ஒளிஞ்சிட்டேன், எனக்கு பயமாக இருந்துச்சு, என்னெல்லாம் முடியாதுன்னு நினச்சேன், எனக்கு கையால் ஆகாதுன்னு நினச்சேன், மற்றவங்கெல்லாம் கேலி பண்ணுவாங்கன்னு நினச்சேன், மற்றவங்கெல்லாம் எனக்கா அப்படின்னு நினைப்பாங்கன்னு நினச்சேன். இந்த மாதிரி நொண்டி சாக்குகள் நிறைய சொல்லினே இருப்பாங்க பார்த்தீங்களா? ஆமாங்க, நாம் கூட சொல்லி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் வாய்ப்புகள் என்னவோ நம்மளை தேடி தான் நாடி ஓடி வருது. ஆனால் நாம் தான் அதை கண்டுபிடித்து நாம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, நாம் ஏற்றுக்கிறதில்லை, அதை நாம் பிடிச்சிக்கிறதில்லை. அதன் காரணமாகத்தான் நம்ம சாதாரண மனிதனாகவே வாழ்ந்து சாதாரண வெற்றியை பெற்று சாதாரணமாகவே நம்மளுடைய முடிவானது இருக்கிறது. ஆனால் தலைமை பண்பை பயன்படுத்தி கொள்பவர்கள், நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்பவர்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்? சாதனை படைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும், சரித்திரம் படைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அந்த சின்ன வாய்ப்பை நழுவு விட்டதின் காரணமாக, அந்த வாய்ப்பு சின்னத்தில் தான் வரும். அந்த சின்ன வாய்ப்புகளை தலைமை பொறுப்பை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் சாதாரணமாக வளர்ந்து சாதாரணமாக தான் மறைய வேண்டும். இது நிதர்சனமான சத்தியமான உண்மை. அதனால் வாய்ப்புகள் வரும்போது, தலைமை பண்பு உங்களிடத்தில் வரும்போது அதை இறுக பற்றி கொண்டு வாழ்க்கையில் சாதனை படைப்போம். ஓகேங்களா? Thank you.